கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட விடமாட்டார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். பிரியமானவர்களே, உலகில் நமக்கு அநேக துன்பங்கள் உண்டு. ஆனாலும் நாம் அவற்றை பொறுமையோடு கடக்க வேண்டும். சோதனைகளை கண்டு பயந்துவிடக்கூடாது. அவர் நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் நம்மை விடமாட்டார். சோதனையை தாங்கிக் கொள்ள பலன் தருவார். அதிலிருந்து தப்புவிப்பதற்கான வழியும் செய்வார். நாம் சோதனை வேளையில்தான் இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ள வேண்டும். நெருக்கடி வேளையில் நாம் பலவீனமாக உணர்கிறோம். ஆனால் இறைவன் நமக்கு பலன் தருவார். நம்முடைய பலவீனங்களில் இறைவனின் பலன் பூரணமாய் விளங்கும். நெருக்கடி வேளைகளில் அதிலிருந்து தப்புவிப்பதற்கு வழியே இல்லை என்று தோன்றும் போது அவர் நம்மை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். இறைவனும் பாடுகளின் வழியே கடந்து வந்தார். நாமும் நமக்கு நேரிடுகிற சோதனைகளை பொறுமையோடு சகிக்க வேண்டும். அவர் நம்முடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். நம்மை பாதுகாப்பார், தப்புவிப்பார், எல்லாவற்றையும் கடக்க பலன் தருவார். நாமும் அந்த விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் கடந்து வரும் பாதையில் ஏற்படும் சோதனைகளை கண்டு கலங்காமல் அதை பொறுமையோடு கடக்க எங்களுக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.